ஜாமூன் செய்யும் முறை: இரநூறு கிராம் ஜாமூன் பவுடர் எடுத்துக்கோங்க. அதில் பால் அல்லது தண்ணீர் ஊற்றி நன்றாக அழுத்தி பசைந்து கொள்ளவும். பின்பு சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி கொள்ளவும். இரநூறு கிராம் மாவிற்கு நாற்பது ஜாமூன் போடலாம். ஒரு பாத்திரத்தில் எழுநூற்றி ஐம்பது மில்லி தண்ணீர் ஊற்றி எழுநூறு கிராம் சர்க்கரை போட்டு நன்றாக கரைத்து கொதிக்க விடவும். பின்பு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ந்தவுடன் தயார் செய்து வைத்த உருண்டைகளை போட்டு ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வைத்து பொன்னிறமாக பொரித்தெடுக்கவும். தயார் செய்து வைத்த சர்க்கரை பாகில் போடவும். ஒரு ஐந்து நிமிடம் ஊறியவுடன் எடுத்து பரிமாறலாம். மிகவும் சுவையான மிருதுவான ஜாமூன் தயார். ஓகே அன்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் மற்றும் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.